ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, குட் news, ticket ரீஃபண்ட் பணம் உடனடியாக கிடைக்க புதிய செயலி அறிமுகம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பயணிகளின் வசதிக்காக தொடர்ந்து புதிய திட்டங்களை இந்திய ரயில்வே செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் புதிய திட்டம் ஒன்றை இந்திய ரயில்வே கொண்டு வருகிறது. இந்த திட்டத்தில் டிக்கெட் ரத்து செய்யப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் பணத்தை திரும்ப வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரயில் பயணிகளுக்காக சூப்பர் ஆப் என்ற மொபைல் செயலியை இந்திய ரயில்வே அறிமுகம் செய்கிறது. இது ரயில்வே துறை தொடர்பான ஒவ்வொரு பயணியையும் எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு 100 நாள் திட்டமாக செயல்படுத்தப்படுவதாகவும் இதன் கீழ் பயணிகள் பயன்பெறும் வகையில் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய நிலையில் முன்பதிவு செய்த டிக்கெட் ரத்து செய்தால் பணத்தை திரும்ப பெற 3 நாட்கள் ஆகிறது. ஆனால் இந்த பிரச்சனை விரைவில் முடிவுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெறும் 24 மணி நேரத்திற்குள் ரயில் டிக்கெட் ரீஃபண்ட் பணத்தை வழங்கும் வகையில் இந்த ஆப் செயல்படும். இதன் மூலம் டிக்கெட் முன்பதிவு முதல் ரயில் கண்காணிப்பு வரை பல வசதிகளை ரயில் பயணிகள் பெற முடியும். இந்த ஆப் பயன்பாட்டுக்கு வந்தவுடன் ரயில் பயணிகள் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ரயில் டிக்கெட் ரத்து செய்யப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் பணத்தை திரும்ப வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரயில் பயணிகளுக்காக சூப்பர் ஆப் என்ற மொபைல் செயலியை இந்திய ரயில்வே அறிமுகம் செய்கிறது. இது ரயில்வே துறை தொடர்பான ஒவ்வொரு பணியையும் எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு 100 நாள் திட்டமாக செயல்படுத்தப்படுவதாகவும் இதன் கீழ் பயணிகள் பயன்பெறும் வகையில் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய நிலையில் முன்பதிவு செய்த டிக்கெட் ரத்து செய்தால் பணத்தை திரும்ப பெற 3 நாட்கள் ஆகிறது. ஆனால் இந்த பிரச்சனை விரைவில் முடிவுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சூப்பர் ஆப் என்பது 24 மணி நேரத்திற்குள் ரயில் டிக்கெட் ரீஃபண்ட் பணத்தை வழங்கும் வகையில் இந்த ஆப் செயல்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.